வரப்போகிற ஃபெஸ்டிவல் சீசனுக்காக நிறைய புது ப்ராடக்ட்ஸ் நம்ம பேஜில் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு அதே மாதிரி ஒரு புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணிடலாமா? Welcome to Ranjana's Plate Decor and Return Gifts. அது ஆமாங்க, நான் சொன்ன மாதிரியே இன்னைக்கு நம்ம புது ப்ராடக்ட் ஒன்று தான் லான்ச் பண்ண போகிறோம். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட என்கொயரி கேட்ட ப்ராடக்ட். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிச்வாய் ட்ரேஸ் தாங்க. இந்த பிச்வாய் ட்ரேஸ் நம்ம கிட்ட ஆல்ரெடி 8 இன்ச்சில் அவைலபிள் இருந்தது. பீகாக் டிசைன் கொண்டு வந்திருந்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம கிட்ட 6 இன்ச் ட்ரேஸும் அவைலபிள் இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டிசைன் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. எல்லாமே வந்து பிச்வாய் டிசைன்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிசைன் வந்து இது வரைக்கும் மார்க்கெட்லேயே வராத டிசைன். என்னென்ன டிசைன்னு பார்த்துடலாமா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிச்வாய் டிசைன், கவ் மாதிரி போட்டிருக்கு க்ரீன் கலர்ல. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா லோட்டஸ் வித் பீகாக் வந்திருக்கும். இது ஒரு டிசைன். இந்த ரெண்டு டிசைன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்கு. ஸோ புதுசாக ரெண்டு டிசைன் என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கவ் டிசைன் தான், பட் உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு ப்ளூ கலர்ல. ஸோ இதுல எனக்கு பிடிச்ச டிசைன் இதுதாங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்ச டிசைனாக இருக்குது. லோட்டஸ் பீச் கலர்ல வந்திருக்கு பேக்ரவுண்டு. ரொம்ப அழகா இருக்கு நாலு பிளேட்ஸுமே. இப்போ இந்த 6 இன்ச் ட்ரேஸ் நம்ம கிட்ட பல்க் ஆர்டர்ஸ் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி 8 இன்ச் ட்ரேஸ்லையும் புது டிசைன்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். அது என்னங்கிறதையும் பார்த்துடலாம். நிறைய பேர் வந்து 6 இன்ச் வந்து எவ்வளோ பெருசாக இருக்கும், 8 இன்ச் எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். இது 6 இன்ச் ட்ரே, இது 8 இன்ச் ட்ரே. இதை விட இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கொண்டு வந்திருக்க 8 இன்ச் ட்ரேல இந்த டிசைன் வந்து புது டிசைனுங்க, லோட்டஸ் டிசைன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கும்போது. அதே மாதிரி இதுலேயும் ஒரு கவு டிசைன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கவு டிசைன். அண்ட் மோர் ஓவர் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸுமே தனித்தனி செப்பரேட் பாக்ஸ் பேக்கிங்கோட வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுறப்பையோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்பையோ உங்களுக்கு எந்த பாதிப்புமே வராது ப்ராடக்ட்டுக்கு. அதை வந்து நான் ஷியராக சொல்ல முடியும் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம கிட்ட இருக்கிற இந்த 8 inch tray, 6 inch tray உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. டெய்லி டெய்லி புது அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.